Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ சிக்ஸ்டி நைன் எபிசோடில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். பார்ட் டூவில் என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோடனே அந்த மண்டபத்தில் அந்த இது ரேணுகா வெளியிலேருந்து உள்ளே கூப்பிட்டு சொல்லி அந்த அம்மாச்சி சொன்னாங்க. சொன்னோடனே கரிகாலன் போய் கூப்பிட்டுட்டு வந்துடுறான். கூப்பிட்டு வந்தோடனே உடனே அந்த ரேணுகா கேட்குறாங்க அம்மாச்சியை பார்த்து, என்ன அம்மாச்சி, என்ன மண்டபத்துலேருந்து வ- வர வேணான்னு நினச்சோம்னா வீட்டிலேருந்து மண்டபத்துக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துட்டீங்க கட்டாயப்படுத்தி. அதுக்கப்புறம் ஒன்று வந்து உள்ளே வரக்கூடாது வெளியிலே நில்லுன்னு சொன்னீங்க. இப்போ என்னடான்னா திடீர்னு உள்ளே வந்து கூப்பிட்றீங்க. நாளைக்கு காலைல என்ன முகூர்த்தம் நடக்கும்போது வெளியில் நிப்பாட்டி விடுவீங்களா? நினச்சி நினச்சி ஒன்றும் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? நான் என்ன கறிக்கட்டையா நினச்ச இது பண்ணுற எரிக்கிறதுக்கு ஒவ்வொரு இஷ்டத்து பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா ஞானம் கோவப்படுறாப்புல. பாத்தியாம்மா, இந்த இவ வாய்ச்ச வாடல் இது பண்ணுறாள், இதுக்காக தான் நான் இது இவ்வளோ உள்ளே வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன், நீங்கள் தான் வர விட்டீங்க. உடனே அம்மாச்சி சொல்கிறாங்க, டேய் விடுடா, எல்லா பேரும் அங்கே யாருமே இல்லைன்ற போய் இவ ஒத்தாள மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறா? போகிற வரவங்கெல்லாம் சொந்தக்காரங்களாம் கேட்டுகிட்டே இருக்காங்க, ஏன் வெளியில் நிற்கிறா, எதுக்கு வெளியில் நிற்கிறா அப்படின்னு சொல்லி விட்றா, அவ மட்டும் இருந்துட்டு போட்டா, இவன் மட்டும் இருந்து என்னத்தை கிழிச்சிட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி போயிடுறாங்க. போன உடனே அடுத்து, ஆ சரி போங்க போங்க, உங்கள் நிறைய வேலை இருக்குல்ல, திட்டம் போடுதல் நிறையா, திட்டம் போட்டு பண்ண போங்க, வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே, ஏய் யாரை சொல்கிற திட்டம் போடுறேன்னு, திட்டம் போடுறதெல்லாம் ஓ வேலை, இந்த மாதிரி இதை தெ தெரியாதனமாக யாருக்கு தெரியாமல் திட்டம் போடுறதெல்லாம் உங்கள் வேலை, எங்களை சொல்கிறியே அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ரேணுகா கோவப்பட்டு, நாங்கள் ஒன்றும் இந்த யாருக்கும் தெரியாமல் ஒன்றும் திட்டம் போடலையே, நாங்கள் எல்லா திட்டத்தையும் உங்கள்கிட்ட தைரியமாக சொல்லிட்டு தானே பண்ணுறோம், உங்களால் முடிஞ்சால் தடுத்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோடனே ஞானத்தினால எதுவும் அடுத்து பதில் பேசவே முடியல. ஆமாம் நீ இங்கேயே கடங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, அந்த நம்ம ஆயிஷா மேடம் வந்துட்டாங்க, நான் அவங்ககிட்ட இப்போ அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் ஆயிஷா கிட்டே போய் பேச முயற்சி பண்ணுறாங்க. அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அப்படியே அங்கேயே சக்தி உட்காந்துட்டே இருக்காப்புல. திடீர்னு ஆயிஷாவுக்கு கால் வந்தோடனே உடனே நம்ம காமெடி பீஸ் கரிகாலன் எந்திரிச்சு போய் ஏதோ கால் வருது, அவங்க பேச போகிறாங்க, என்ன மொழியில் பேச போகிறாங்கன்னு சொல்லி செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு கரிகாலன் அங்கே போகிறான். போன உடனே அப்படியே அவங்க ஃபோனை டக்கு டக்குன்னு கட் பண்ணி விட்டுட்டு நேராக ரூம்குள்ளே போயிடுறாங்க. இவனும் பின்னாடியே போக பார்க்குறான். அப்படியே சக்தி பிடிச்சிட்டு, நீ ஏன்டா அவங்க ஃபோனை வரும்போது பின்னாடி போகணுன்னு பார்க்குற, உட்கார்றாங்க போல சொல்லிட்டு அவனை போக விடாமல் தடுத்துட்டாப்புல சக்தி. உடனே அந்த நந்தினின்ற ஆயிஷா உடனே ரூம்குள்ளே போயிட்டு உடனே அட்டன் பண்ணுறாங்க. ஜனனி பேசுகிறாங்க. பேசின உடனே இந்த மாதிரி நாங்கள் எப்போ நான் இந்த மாதிரி நாளைக்கு காலைல வந்துடுவேன்னு சொல்லி ஜனனி சொல்ல போகிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதே இவங்க கேட்குற மாதிரி இல்லை. இல்லைப்பா, நான் இங்கே இங்கே எனக்கு உடனே பின்னாடி யாரோ ஆள் வந்துகிட்டே இருக்காங்க, இப்போ கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது, என் புருஷன் பின்னாடியே வந்துட்டேன்னு சொல்லி, அதனால் நான் கட் பண்ணுறேன், இதனால் நீங்கள் சக்தி கால் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நந்தினி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ண உடனேவும் வெளியில் வந்து வெளியில் வர முயற்சி பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக கதிர் வந்து வெளியில் நிற்கிறாப்புல. ஒரு உடனே அங்கே அங்கேருந்து ரேணுகா பின்னாடியே வந்துட்டாங்க. இவ புருஷன் ஏதாவது கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அவங்க கதவு திறந்தானே கரெக்டாக முன்னாடி கதிர் நிற்கிறாப்புல. உடனே ரேணுகா அந்த கதிர் இப்போ ஆயிஷாவை பார்த்து, அவன் சொல்ல சொல்ல உதர் ஜா चलो दर्शन के தர்ஷனுக்கு மேக்கப் பண்ண அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் பேசி கூப்பிட்டு போகிறாங்க. உடனே கதிர் யோசிக்கிறான், இவங்களுக்கு எப்படி ஹிந்தி தெரிஞ்சிச்சு உருது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. ஆஹா, நம்ம வேறு லாங்குவேஜில் பேசினதுனால தான் தப்பிச்சோம், இல்லாட்டி ஒரு புருஷன் உன்னை பிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி ரேணுகா சொல்ல, ஆமாம் நீ ஏன்னா உருதுலையா பேசினேன் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு லாங்குவேஜில் பேசினா பேசிட்டோம்ல பின்ன என்ன, ஆவோ ஆவோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் தர்ஷனை கூப்பிட்றாங்க. தர்ஷனுக்கு மேக்கப் போடணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஹிந்தியில் ரெண்டு மூணு வார்த்தையை ரேணுகா பேசினோடனேவும் அப்படியே அவங்க ஞானம் வந்து தடுக்கிறாப்புல, என்னத்தை மேக்கப் போட, இப்போ தான் பவுடர் போட்டு நல்லா வச்சிருக்குல்ல, பின்ன என்னத்தை மறுபடியும் பூசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை நிறைய மேக்கப் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி கூட்டு கம்பல் பண்ணி நந்தினியும் ரேணுகாவும் தர்ஷனை உள்ளே கூப்பிட்டு போயிட்றாங்க. கூப்பிட்டு போன உடனே ரேணுகா ஹிந்தியில் பேசுகிறத பார்த்து ஞானம் யோசிக்கிறாப்புல, இவளுக்கு மாட்டுத்தாவணி தாண்டினாலேவும் மாட்டுத்தா மாட்டுத்தாவணியை தாண்டி இருக்கவே மாட்டா, இவளுக்கு எப்படி இந்த மாதிரி உருதெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் மறுபடியும் ரேணுகாவும் நந்தினியும் அவங்க உள்ளே கூட்டு போயிட்டு தர்ஷன்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க பார்கவியும் ஜீவானந்த சார் உயிரோடு தான் இருக்காங்க, நீ எதுவும் கவலைப்படாத, தைரியமாக இரு, ஆனால் தேவைப்பட்டால் மண்டபத்தை விட்டு வெளியில் போகணும், ஓ ஓடுறதுக்கு சுச்சுவேஷன் வரலாம்னு சொல்லி தர்ஷன்ட்ட சொல்கிறாங்க. சரிங்கக்கா பா பார்த்துக்கலாம் சித்தி அப்படின்னு சொல்லி தர்ஷனும் அது கொடுக்குறான். ஒன்று பின்னாடியே அப்படியே கதிருக்கு வந்து அந்த டவுட் வந்துருச்சு, இவங்க தனியாக கூட்டு போய் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இப்போ பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காப்புல. அதே சமயத்தில் அவன் காமெடி பீஸ் கரிகாலன் சொல்கிறாப்புல, மாமா இது அது எப்படி உங்களுக்கு உருதெல்லாம் தெரிஞ்சு, இவங்க தர்ஷன் எங்கே கூட்டு போகிறாங்க, தனியாக ரூமில் போய் என்ன பண்ண போகிறாங்க, மேக்கப்பு என்ன பார்த்தாலும் பவுடரே பூசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, பூசட்டும் பூசட்டும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லிட்டு நேராக பின்னாடியே போகிறாப்புல. கதிர் பின்னாடியே போனோடனே கரெக்டாக அந்த அவங்க ரூம்குள்ளே போன உடனேவும் இவனும் பின்னாடியே போய் என்னமோ ஒன்று இருக்குது, உடனேவும் இது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு போகிறாப்புல. ஆயிஷா மேலே கதிருக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது, எப்படியாவது ஆயிஷா பிடிச்சிடணும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேறு யாருன்னு நம்ம நந்தினின்னு அவரை ச சந்தேகப்பட்டுகிட்டே இருக்காப்புல. சரின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே உள்ளே போயிட்டு டக்கு டக்குன்னு கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. எல்லாரும் கதவை தட்டு தட்டுறாங்க, உடனே வெளியில் வாங்க உடனே வெளியில் வாங்கன்னு சொல்லி கதவை தட்டுறாங்க. ஆனால் இருந்தாலும் கதவை திறக்கலை. இதோடைய பார்ட் டூ முடிஞ்சிருச்சு. அப்படியே தொடரும் சொல்லி போட்டு முடிச்சிட்டாங்க. இன்னும் இதுக்கு அடுத்து என்ன நடக்குது ஏது நடக்குது, ஒருவேளை அவங்க வெளியில் வருவாங்களா, வெளில வந்தால் மாட்டிக்கிடுவாங்களா, அப்படி என்ன பேசினாங்க, அந்த ஆயிஷான்ற பேரில் இருக்கிற நந்தினி எதுவும் கண்டுபிடிச்சிருவாங்களா, இல்லை இவங்க எப்படி ஜனனி எப்படி அவனை கூப்பிட்டுட்டு வந்துடுவாங்களா, பார்கவியை கூப்பிட்டு வந்து கல்யாணம் பண்ணிடுவாங்களா, என்ன ஏதுன்றதை அடுத்த சீரியலில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எதுவும் குறைபாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றதையும் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நான் மோடிஃபைடு பண்ணி பண்ணிக்கிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. Thank you, thank you so much for all.